கச்சத்தீவு விவகாரத்தை வைத்து திமுக மற்றும் காங்கிரஸ கந்தலாக்கிட்டாரு அண்ணாமலை அவர்கள். இந்த விவகாரத்துல ரெண்டு பாகம் இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப ரெண்டாவது பாகத்துமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுல பாஜக செய்த மாஸ்டர் ஸ்ட்ரோக், மாஸ்டர் ஸ்ட்ரோக்லாம் கிடையாது, மான்ஸ்டர் ஸ்ட்ரோக் என்னன்னா, தலைவன் ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவரு இந்த விவகாரத்துல இறங்கியிருக்காரு. களத்துல இறங்கி தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அது குறித்து தெளிவா நம்ம பாத்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
சோ மறக்காம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. உண்மையான விடியல் வேணும்னா, உண்மையான விடியல் வேணும்னா தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சரி, கண்டென்ட்டை பார்க்கலாம். கச்சத்தீவு விவகாரம் இப்போ பூதாகரமா இருக்கு. இந்த விவகாரம் குறித்து தான் நேஷனல் மீடியா தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி இந்திய மக்களுக்கு செய்த துரோகத்தை சொல்லி கீச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்த தமிழக ஊடகங்களுடைய லட்சணம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க வெறும் ஜிங்சக் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் லாயக்கு. ஆல்ரெடி இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கு. இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய 2 சிஎம் சிறையில போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா இந்த தொடப்பக்கட்ட கட்சியினுடைய முதல்வர் இருக்கார் இல்லையா, திரு அரவிந்த் கெஜ்ரிவால், அவரை ஸ்பெஷலா திகார் ஜெயில போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட உட்கட்சி பூசல்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய பங்குக்கு இந்தாங்க இந்த பிரச்சனையை கொஞ்சம் வச்சுக்கோங்க சொல்லி இந்த கச்சத்தீவு விவகாரத்தை இழுத்து விட்டுருக்காரு. நேரு அவர்களுடைய காலகட்டத்துல, இந்திரா காந்தி அவருடைய காலகட்டத்துல காங்கிரஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லியும், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலகட்டத்துல திமுக எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லியும், திமுக மற்றும் காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சிகளையுமே போட்டு பொல பொலன்னு பொளந்துட்டு இருக்காரு. பாவம், இந்த ரெண்டு கட்சிகளுமே இது குறித்தான விளக்கத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பிரச்சாரத்துல பெரிய அளவுல அவங்களால கவனம் செலுத்த முடியல. அதை மீறி அவங்க பிரச்சாரத்துக்கு போனாலும் மக்கள் அவங்கள பிளாக் பண்றாங்க, கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்ல முடியாத கேள்விகளை கேட்டு திமுக எம்பிக்களை விரட்டி அடிக்கிறாங்க. கச்சத்தீவு விவகாரம் பற்றி அண்ணாமலை அவர்கள் RTI ஒண்ணு போட்டிருந்தாரு. அதனுடைய முதல் பாகத்தை அண்ணாமலையே சொல்லியிருந்தாரு, ஒரு பெரிய விளக்கத்தையும் கொடுத்திருந்தாரு. ரெண்டாவது பாகத்தை நாளைக்கு ரிலீஸ் பண்றோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துலதான் நம்ம தலைவன் ஜெய்சங்கர் அவர்கள் இதுல இறங்கி இந்த ரெண்டாவது பாகத்தை குறித்து பேசியிருந்தாரு. இந்த விவகாரத்துல திரு ஜெய்சங்கர் அவர்கள் வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. பட் பாஜக கிட்டதான் சர்ப்ரைஸ் அதிகமா இருக்குமே. இந்த விவகாரத்துல திரு ஜெய்சங்கர் அவர்களை நேரடியா இறக்கியிருக்காங்க. மனுஷன் இறங்கி இந்த விவகாரத்துல சம்பவம் பண்ணியிருக்காரு. திரு ஜெய்சங்கர் அவர்கள் இந்த கச்சத்தீவு விவகாரத்தை பற்றி பேச ஆரம்பிச்ச உடனே உலக நாடுகள் இந்த விவகாரத்தை குறித்து உற்று கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மார்க் my word, இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மோடி அவர்கள் பிரதமர் ஆன உடனே கச்சத்தீவு இந்தியாவுடன் இணைக்கப்படும். இந்த விவகாரத்துல திரு ஜெய்சங்கர் அவர்கள் இறங்கும் போதே தெரிய வேணாமா, மனுஷன் யூஎனுக்கு மெசேஜ் கொடுக்கிறாரு. இது இந்த கச்சத்தீவு விவகாரம் இருக்கு இல்லையா, இது தனிப்பட்ட வகையில ரெண்டு கட்சிகள் தான் இது மாதிரியான விஷயங்களா செஞ்சிருக்காங்க.
இதுக்கும் இந்த நாட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது, மறுபடியும் கச்சத்தீவு இந்தியாவுடன் தான் இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜஸ் தான் நம்மள ஜெய்சங்கர் அவர்கள் இந்த உலக நாடுகளுக்கு கொடுக்குறாரு. அமெரிக்காக்கே போயிட்டு அமெரிக்கா ஊடகங்களுடைய கண்ணிலே விரல விட்டு ஆட்டினவர் ஜெய்சங்கர். இங்க இருக்கக்கூடிய இந்த பிஸ்கோத்து பசங்களை பார்த்து அவர் என்ன பயப்படுவா போறாரு? இங்க இருக்கிறவனுங்க ஆ ஊன்னு கத்திட்டு இருக்கானுங்க. பட் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதுவும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய லட்சணம் உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த கச்சத்தீவு விவகாரம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் எப்பயோ நடந்த இந்த சீன விவகாரம், சீனா அருணாச்சல பிரதேசத்துல இருக்கக்கூடிய இடங்களுக்கு அவனுங்க பேர் வச்சிருக்காங்க அப்படி மாதிரிலாம் புதுசா ஒரு புரளையை கிளப்பி விட்டுருக்காங்க. அது புரளையோ உண்மையோ அது ஒரு புறம் இருக்கட்டும். சைனாக்கார இந்தியால இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு அவ அவளோட பேர்ல ஊர் பேர்லாம் வச்சிருந்தானா அது அவனுக்கு சொந்தமாயிடுமா? இப்ப நாம கூட தான் சீப்பு செந்திலுக்கு சீப்பு செந்தில், அப்புறம் திமுக அண்டா பரோட்டா வச்சு இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்கோம். அதுக்குன்னு அந்த செந்தில்வேல் அப்படிங்கிற பேரு சீப்பு செந்திலா மாறிட போவது கிடையாது. அந்த சப்ப முகனங்க அருணாச்சல பிரதேசத்துல இருக்கக்கூடிய இடங்களுக்கு பேர் வச்சாங்கன்னா அது அவனுங்களுக்கு சொந்தமாயிடுமா? என்னங்க இது லாஜிக்கு? ஆனா தமிழக ஊடகங்கள் அத மாதிரியான செய்திகள் தான் இன்னைக்கு ஃபுல்லா போட்டுட்டு இருந்தாங்க. இந்த கச்சத்தீவு விவகாரத்தை நாம திசை திருப்பணும், இதுல காங்கிரஸ் மற்றும் திமுக பெயர்கள் அடிபடுது, அதனால நாம இதை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை பெருசா பூம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதையும் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸை வச்சு பெருசா பேச வைக்கிறானுங்க. அவனுங்களுக்கு தான் புத்தி இல்ல. ஏன்டா சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் உங்களுக்கு கூடமா புத்தி இல்ல? கொஞ்சம் தேடி படிக்க மாட்டீங்களா? திரு நேரு அவர்களுடைய காலகட்டத்துல சைனாக்காரா உள்ள வந்தா திரு நேரு அவர்கள் அதை பெருசா கண்டுக்கவே இல்லை. இப்பதான் ரீசெண்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் இப்ப அந்த சப்ப மூக்கணங்கள்லாம் பேர் வச்சானுங்க சொல்லிட்டு ஒரு இடத்த சொல்றாங்களே, அங்க மோடி போயிட்டு வந்தாரு. இதெல்லாம் கூட தெரியாம ஒரு பேசிக் ரிசர்ச் கூட பண்ணாம யாரோ ஒருத்தவங்க நெரேட்டிவ் செட் பண்ணி தராங்க, அதை இவனுங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. சரி, அதெல்லாம் தூக்கி தூரம் போடுங்க. முதல்ல நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவை பாருங்க. திரு ஜெய்சங்கர் அவர்கள் அவருக்கே உரிதான ஒரு ஸ்டைல் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல்ல இந்த திமுக மற்றும் காங்கிரஸை தூக்கி போட்டு பொல பொலான்னு பொளந்திருப்பாரு. மிஸ் பண்ணாம இதை பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழக மீனவர்களுக்கு திமுக இழைத்த துரோகம், தமிழக உரிமைகளை தாரை வார்த்த போது கலைஞர் கருணாநிதி சொன்னதை இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் சுட்டி காட்டினார் நமது மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள். கச்சத்தீவு தொடர்பாக முன்மொழியப்பட்டுள்ள தீர்விற்கு நான் உடன்படுகிறேன். அரசியல் காரணங்களுக்காக இதற்கு என்னால் வெளிப்படையாக ஆதரவளிக்க முடியாது என்று கூறினார். எதிர்வினைகளை கட்டுப்படுத்தி பிரச்சனை இல்லாமல் பார்த்துக் கொள்கிறேன் என கலைஞர் கருணாநிதி வெளியுறவுத்துறை செயலாளருக்கு உறுதியளித்தார். இதெல்லாம் நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னது. அதை எல்லாத்தையுமே நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, புட்டு புட்டு வச்சிருந்தாரு. இப்போ நாம திரு ஜெய்சங்கர் அவர்கள் பேசின அந்த தரமான வீடியோவை பார்க்கலாம், பாருங்க.
So I want to now turn the focus to the second document of the RTI. This is a document which is a record of a meeting A record of a meeting on 19 June 1974, which is held in Fort St. George, the Secretariat, Tamil Nadu Secretariat conference room, where the Foreign Secretary, accompanied by the Director of the Historical Division, he calls on the then Chief Minister of Tamil Nadu, Kalaignar Karunanidhi. Present there are the Tamil Nadu Chief Secretary, gentleman called P. Sabanayakam, and the Home Secretary, a gentleman called S.P. Ambrose. Now, I want to share with you the relevant part of this, because this will now answer the question, not just the question who did it, but the question who hid it also. After the exchange of courtesies, Foreign Secretary, recalling the talks he had in New Delhi with the Chief Minister in October, 13th October 1973. So please note, we are talking 19 June 74. So talks have been going on between the Foreign Ministry, Union Government, and the Chief Minister from 1973. So recalling 13th October 1973 and with the Chief Minister, Secretary and other officials of Tamil Nadu in Madras on 14th October 1973, before the Indo-Sri Lanka official level talks in Colombo on 15-16 October 1973. So the key point is, 1 year before the Katchatheevu agreement, already then Union government and then state government led by DMK were already, the Chief Minister, up to the level of Chief Minister, were already discussing this agreement, and they are discussing this agreement before they actually go into talks with Sri Lanka. Now then it says, Foreign Secretary said, the purpose was to keep the Tamil Nadu government fully informed. Please note these words, fully informed of the developments in the talks with Sri Lanka and get the benefit of the views and negotiations of the Tamil Nadu, views and suggestions of the Tamil Nadu authorities. So this is actually the truth. The truth is, for a party which has been saying, how was Katchatheevu given away? How was state government not consulted? You know, how could the union government have done this? The fact is that actually there were consultations going on. They were kept fully informed. And please, when you hear the rest of it, you will see that it is much more than this.
So I'm now reading another part of the document. Foreign Secretary then said that he had the authority of the Prime Minister and the Foreign Minister to put forward to the Chief Minister of Tamil Nadu for his consideration a compromise proposal which would divide the historic waters in the Palk Bay. So here it is. It is not even that they are being informed after the event. They are actually being consulted 1 year ahead. The key proposal is now actually being put forward to the Chief Minister. And the Foreign Secretary then proceeds, the next paragraph will show, he proceeds to explain this in great length. Now, at the end of the conversation, again I'm quoting from the document, on the substance of the proposal, the Chief Minister indicated that he was inclined to accept the suggested solution. Then it goes on. The Chief Minister, having once again signified his general acceptance of the suggested solution, said that for obvious political reasons, he could not be expected to take a public stand in favor of it. The Chief Minister, however, assured Foreign Secretary that he will help keep the reaction at a low key and will not allow it to be played up. The Foreign Secretary appreciated this gesture and stressed that nothing should be done to embarrass the central government or turn this affair into an issue between the center and the state. So, the fact is, we know today, actually, not just who did it, but also who hid it, who were all the parties who were responsible for the 1974 Katchatheevu Agreement. Also, how the fishing rights were terminated in 1976. So, if we have today a situation, as I shared with all of you, that in the last 20 years, if this many, if 6,184 fishermen were detained, if 1,175 boats were detained, you all know who is responsible.
பாத்தீங்களா, கடந்த காலங்கள்ல இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்க எந்த மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்கன்னு. இதுல நம்ம திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்ற முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, யார் செஞ்சது மட்டும் இல்ல, யார் இதை மறைச்சிருக்காங்க அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. அதுவும் இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 1974ல இந்த கச்சத்தீவு அக்ரிமெண்ட் ஆனது போடப்பட்டிருக்கு. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே 1973லயே இதனுடைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு.
காங்கிரஸ் மற்றும் திமுக இவங்க எல்லாத்தையுமே பேசி முடிச்சிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் 1976 அந்த காலகட்டத்துல மீனவர்களுக்கு இருந்த அந்த உரிமையானது பறிக்கப்பட்டிருக்கு. அது அண்ணாமலை அவர்கள் கடந்த வீடியோல சொல்லியிருப்பாரு, ஆர்டிகல் 6 எமர்ஜென்சி காலகட்டத்துல இந்திரா காந்தி எடுத்துட்டாங்கன்னு. அதுதான், அதாவது ஆர்டிகல் 6 இருந்திருந்ததுன்னா இந்நேரம் தமிழக மீனவர்கள் ஈஸியா போயிருக்கலாம், அந்த இடத்துக்குலாம் போயிட்டு அவங்க மீன் பிடிச்சிருக்கலாம். பட் இந்திரா காந்தி என்ன பண்ணிருக்காங்க, எமர்ஜென்சி காலகட்டத்துல அந்த ஆர்டிகல் 6 தூக்கியிருக்காங்க. லாஸ்ட் 20 இயர்ஸ்ல 6184 மீனவர்கள் இறந்திருக்காங்க, இந்த ஒரு காரணத்தினால இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1175 படகுகள் இந்த ஸ்ரீலங்கன் ஆர்மி காலி பண்ணிருக்காங்க. அந்த கச்சத்தீவுல யாருமே பெருசா இல்ல, ஓகேங்களா. அங்க ஒரே ஒரு சர்ச் மட்டும்தான் இருக்கு. இந்த பிரிட்டிஷ்காரன் பாருங்க, அங்கேயும் போய் சர்ச் கட்டி வச்சிருக்கான். அங்க பெருசா யாருமே கிடையாது. ஆனாலும் அந்த இடத்தை பாதுகாக்கிறது ஸ்ரீலங்கன் ஆர்மி தான், அவனுக்கு தான் பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க. கச்சத்தீவு தாரை வார்த்தது திமுக காங்கிரஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா எப்படி அவங்க கொடுத்திருக்காங்க, அதுக்கு பின்னாடி நடந்த அரசியல்கள் என்னென்ன அப்படிங்கறதான் இப்ப அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்திருக்காரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி எல்லாருமே தெளிவா பேசியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, கடந்த காலங்களில் நடந்திருக்கு. சத்தியமா நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள், கருணாநிதி அவர்கள், திமுக, காங்கிரஸ் இவங்க யாருமே நினைச்சு கூட பாத்துட மாட்டாங்க. அண்ணாமலை மாதிரியான ஒருத்தன் வருவான், நாம செஞ்ச இந்த தில்லுமுல் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வருவான். கரெக்டா எலெக்ஷன் டைம்ல இந்த விஷயத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த மானத்தையும் அவன் வாங்க போறான் அப்படிங்கிறத இவங்க யாருமே நினைச்சு கூட பாத்துட மாட்டாங்க. அந்த காலகட்டத்துல இவங்க ஹாப்பியா இருந்திருப்பாங்க. அப்பாடா, நம்ம யாருக்குமே தெரியாம சக்சஸ்ஃபுல்லா இந்த ஒரு விஷயத்த முடிச்சிட்டோம், நாம யாருக்குமே எந்த ஒரு விஷயமும் தெரியாம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம சக்சஸ்ஃபுல்லா இந்த ஒரு விவகாரத்தை முடிச்சு வச்சுட்டோம், இதுக்காக நமக்கு தொல்லையே கிடையாது அப்படி மாதிரி நினைச்சிருப்பாங்க. ஆனா அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்தாரு, வந்து மொத்த விவகாரத்தையும் புட்டு புட்டு வச்சு இப்போ இந்த நாடே இந்த விவகாரத்தை குறித்து தான் பேசுறாங்க. திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி எப்படிப்பட்ட துரோகத்தை இந்த நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த நாடு முழுவதும் எல்லாருமே பேசுறாங்க. திரு ஜெய்சங்கர் அவர்கள் இது மாதிரி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய அண்ணாமலை அவர்களும் தரமான சம்பவத்தை செஞ்சிருப்பாரு. கிட்டத்தட்ட 40 நிமிஷம் திணற திணற இந்த திமுகவையும் காங்கிரஸையும் போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பாரு. எப்படிலாம் அவங்க பிளான் பண்ணாங்க, திமுக காங்கிரஸ் என்னெல்லாம் செஞ்சாங்க, திரைமறைவுல நடந்த டீலிங் என்ன, காங்கிரஸை காப்பாத்துறதுக்கு திமுக செய்த காரியம்லாம் என்னன்னு எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு போர்ஷனை மட்டும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பாருங்க.
இந்த நோட்ஸ் பாத்தீங்கன்னா இது போல கிட்டத்தட்ட ஒரு 9 பக்கத்திற்கான நோட்ஸ். அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது 9 பக்கத்துக்கான நோட்ஸ். இதை முழுவதுமாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம். நேற்று பேசியது, இன்று பேசியது எல்லா காப்பியும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். இதுல மிக முக்கியமானது, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கேட்கிறாங்க, இதை வந்து ஒரு 2 வருடம் தள்ளி போட முடியுமா? இன்னைக்கு வேண்டாம், 2 வருடம் தள்ளி போட்டு கச்சத்தீவை வந்து நீங்க தாரவாருங்க, இன்னைக்கு வேண்டாம் என்று சொல்றாங்க. சோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதுல தெல்ல தெளிவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதிலே அவருடைய முடிவும் இதில் இருந்துச்சு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதரிகள், இதை படிக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும். அதன் பிறகு நம்முடைய கருணாநிதி அவர்களோடு தமிழகத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர் சபாநாயகம் அவர்கள் இருந்தாங்க. அந்த மீட்டிங்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஹோம் செக்ரட்டரி அம்பரோஸ் அவங்க ஜாயின் பண்ணாங்க. அப்ப கூட கச்சத்தீவுக்கு நடுவுல, குறிப்பாக அந்த பிஷிங் லைனை கச்சத்தீவுக்கு சென்ட்ரல்ல கொண்டு வர முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தையில் நடந்துச்சு. ஆனா கடைசியாக கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கொடுப்பதில் சம்மதம் தெரிவித்தது மட்டுமில்ல, சின்ன விதமாக நான் போராட்டம் நடத்திக்கிறேன், இதை நான் லோக்கல்ல ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இதை வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூ வரும்பொழுது நான் பார்த்துக்கிறேன், அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு கேவல் சிங் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஒன்று, முதல் கேள்வி, அதாவது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் 1974 கச்சத்தீவை திட்டமிட்டு சதி செய்துதான் இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு பங்களிப்பு இருக்கு. இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னது போல 21 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாடகத்திற்காக கடிதம் எழுதுறாங்க, கச்சத்தீவை மீட்டு தாருங்கள், கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று. அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு கொடுப்பதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இருந்தால் கச்சத்தீவு மத்திய அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை, கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா அவருக்கு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன், பொலிட்டிக்கல் காரணம், அதற்காக சம்மதம் கொடுத்துவிட்டு 21 முறை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். இது எங்களுடைய முதல் கேள்வி. அப்பனா உங்களுடைய பங்களிப்பு இதுல இருந்திருக்கு. என்னைக்கு தமிழகத்தினுடைய மீனவ சொந்தங்கள், குறிப்பாக ராமநாதபுரம் பகுதியில கச்சத்தீவு கொடுத்த பிறகு இந்தியாவினுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரி எல்லை சுருங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் மாபெரும் துரோகம் செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும். இரண்டாவது, காங்கிரஸ் திமுக இருவரும் எப்பொழுதெல்லாம் சேருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் இந்தியாவினுடைய பகுதி ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக காங்கிரஸ் தனியாக இருந்த பொழுது அக்ஷய் சின், அருணாச்சல் பிரதேசில் ஒரு பகுதி, இதையெல்லாம் காங்கிரஸ் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். திமுக சேர்ந்த பொழுது கச்சத்தீவை கொடுத்திருக்கிறாங்க. இந்திய இறையாண்மையின் மீது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்பிக்கை இருக்கிறதா? இல்ல 1960 பேசின அதே பேச்சை தான் அவங்க பேச போறாங்களா? இதெல்லாம் இந்தியாவுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரியா தான் பாக்குறாங்களா என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. மூன்றாவது, இன்னைக்கு ஆழ்கடல்ல நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. 2014க்கு முன்பு நூற்றுக்கணக்கான மீனவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். 2014க்கு பிறகு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் பொறுப்பேற்க வேண்டும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏன் இதை பொதுமன்றத்தில் வைக்கிறோம், எதற்காக இன்று பேசுகின்றோம்? உங்களுக்கு தெரியும், தமிழக பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக கடந்த சில வருடங்களாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக ஒரு மனுவை கொடுத்திருக்கோம், கச்சத்தீவை மீட்க வேண்டும். இது எங்களுடைய ஸ்டேட்டட் கோல். அதுல நாங்களும் மத்திய அரசுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எல்லை சுருங்கிய பிறகு அது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. நம்முடைய மீனவர்கள் முதல்ல நெடுந்தீவு வரைக்கும் போனவங்க.
இதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் அந்த வரலாறுகள்லாம் சொல்லியிருப்பாரு. இந்த மீனவர்களுடைய எல்லையானது சுருக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த எல்லை தாண்டி போனாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன் ஆர்மி அவங்கள சுடுவாங்க. இது குறித்தெல்லாம் நாம நிறைய பார்த்திருப்போம், செய்திகளையும் நம்ம பார்த்திருக்கோம். இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, காங்கிரஸ் இது மாதிரியான ஒரு விஷயம் சொல்லும் பொழுது அதற்கு முழு ஆதரவு திமுக தரப்புல இருந்து கொடுத்திருக்காங்க. கருணாநிதி அவர்கள் கொடுத்திருக்காரு. அரசியல்காரர்களுக்காக திரு கருணாநிதி அவர்கள் காங்கிரஸ் சொன்ன அந்த விஷயம் எல்லாத்தையுமே செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம வெளிப்படையாக என்னால உங்களுக்கு ஆதரவு தர முடியாது, நான் சின்னதா எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிறேன், இது பெரிய அளவுல பிரச்சனையா வெடிக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறதா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்தியாவினுடைய இறையாண்மையின் மீது திமுகவினருக்கும் காங்கிரஸுக்கும் அக்கறை இருக்கா, நம்பிக்கை இருக்கா? திமுக மீது மட்டும் தான் கேட்டிருப்பாரு. 1960கள்ல பேசுன மாதிரியே தான் இதுக்கப்புறம் பேச போறீங்களா, இல்லைன்னா நீங்க உங்களை நீங்க மாத்திக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா? இந்த இடத்துல நான் ஒரு சின்ன கவுண்டர் கொடுக்க விரும்புறேன். அது என்னன்னா, இந்த காஷ்மீர் விவகாரம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த ஆர்டிகல் 370 போன்ற விஷயம் எல்லாம் எடுக்கும் பொழுது இங்க இருந்தவங்க எப்படிலாம் அது குறித்து பேசினாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா திமுக எம்பி திரு அப்துல்லா அவர்கள், அப்துல்லா தான் நினைக்கிறேன் அவரோட பேரு, அவரு பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது இந்த காஷ்மீர் விவகாரம் குறித்து எல்லாம் பேசியிருப்பாரு. இந்த காஷ்மீர் அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அதற்கு ஏகப்பட்ட கண்டனங்களா வந்தது. சபாநாயகர் அவர்களே திமுக எம்பியை அமைதியா இருக்க சொன்னாங்க. அவர் பேசின விஷயத்தெல்லாம் டிலீட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் திரு DK Sivakumar இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பின்னு நினைக்கிறேன், அவரு பிரிவினைவாத கருத்துக்கள்லாம் இப்ப ரீசெண்டா பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. நார்த் விசஸ் சவுத் அது இது சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பேசி வந்துட்டு இருந்தாரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும், இந்தியாவுடைய இறையாண்மை மீது இவங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, அதை அவங்க மதிக்கிறாங்களா அப்படிங்கிறத இந்த செயல்பாடுகள் மூலியமாவே நீங்க புரிஞ்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ இந்த பாகிஸ்தானுக்கு சாரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அதையும் மறந்துடாதீங்க. இந்த கச்சத்தீவு விவகாரத்துல நம்மளுடைய பாஜக எவ்வளவு அழகா ஸ்கெட்சை போட்டு காய்களை நகர்த்திருக்காங்கன்னு பாருங்க. அதுவும் இந்த எலெக்ஷன் டைம்ல நான் எதை பார்த்து ரொம்ப வியக்கிறேன்னா, நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் RTI போட்டிருக்காரு. அந்த ரிசல்ட் வந்த உடனே டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, அவங்க அந்த ஆர்டிகலை பப்ளிஷ் பண்றாங்க.
அந்த ஆர்டிக்கலை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், இவங்க எல்லாருமே ஷேர் பண்ணி திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்கள போட்டு பொல பொலன்னு பொளந்தாங்க. இந்த நாட்டினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல் லீடர்ஸ் தான் இவங்க மூணு பேருமே. இவங்க மூணு பேரும் இந்த விவகாரத்தை குறித்து பேசும்போது கண்டிப்பா உலக நாடுகள் அது எல்லாத்தையுமே கவனிப்பாங்க. அந்த கேப்ல தலைவர் ஜெய்சங்கர், இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் இதுல களமிறங்குறாரு. அப்போ இந்த விவகாரத்தின் மீது இருந்த அந்த வியூ இருக்கு இல்லையா, அது டோட்டலா சேஞ்ச் ஆகுது. இதெல்லாம் சொல்லும் போதே பயங்கரமா கூஸ்பம்ஸா இருக்குது. இதுதான் பாஜக, இதுதான் RSS. அவங்க முன்னாடி எல்லாம் இந்த திமுக காங்கிரஸ் எல்லாம் கிட்ட கூட வர முடியாது. ஆக்சுவலி கேமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பாஜகவுடைய ஆட்டமே நீங்க எல்லாருமே பார்க்க போறீங்க. அதை எல்லாத்தையுமே நாம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.